அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப்பு ரவையை வச்சு ஒரு ஹெல்த்தான பொங்கல் தாங்க செய்ய போகிறேன். நம்ம பச்சரிசி வச்சு பொங்கல் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் வந்து ரவையை வச்சு செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு வந்து சும்மா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கருக விட்டுறாத, நீங்கள் நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த ரெண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம நல்லா பட்டு பட்டுன்னு உங்களுக்கு வந்து தெரிச்சு வருங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆறிக்கிட்டு இருக்கட்டும் இது. திரும்ப அதே நெய்யிலே நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம நெய்யில் இதெல்லாம் வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், வறுத்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடறேன். அது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கும். திரும்ப அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்குங்க நெய்சான ரவா சேர்த்து அந்த நெய்யில் திரும்ப நம்ம வந்து வறுத்து விட்டுடலாம். இந்த ரவையும் நம்ம வந்து நெய்யிலேயே வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதையும் வறுத்துட்டு நம்ம அதையும் எடுத்து வச்சுட்டு போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டே நம்ம வந்து மிளகு ஜீரகம் கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாத கொஞ்சம் க்ரஷ்ஷாகவே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கப்பு ரவை எடுத்தாங்க. அதுக்கு அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு லேசாக சூடேறுற வரைக்கும் அதையும் நம்ம வந்து வறுத்துடலாங்க. வறுத்துட்டு ஒரு 2-3 தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த பாசிப்பருப்பு பொடியை நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருந்த ரவையை நான் வந்து சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம இந்த பாசிப்பருப்போடு ரவாவை சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு 5 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன் நான். இப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும் நமக்கு வந்து வெந்து வரும்போது. இப்போ அதோடைய ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் கல்லுப்பு சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியை நான் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. நம்ம இந்த மாதிரி சேர்த்து இந்த பொடியை செய்யும்போது உங்களுக்கு நல்ல செரிமானம் ஆகும், நல்ல டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், மூடி வச்சு ஒரு 3 விசில் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு 4 விசில் விட்டு அப்படியே எடுத்துட்டால் இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்துடுங்க. நல்லா அந்த பாசிப்பருப்போடு உங்களுக்கு வந்து அந்த ரவையை நல்லா வெந்து சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்ம வந்து தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அதே ஸ்பூனால் ஒரு நெய் ஊற்றிட்டு நான் வந்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருந்தேன். ஒரு 20 முந்திரி பருப்பு இருக்கும். அதில் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையே கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த பொங்கலில் நீங்கள் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. வித்தியாசமான சுவையில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பிளேட்டில் சூடாக வச்சு அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக எப்பயும் அரைக்கிற தேங்காய் சட்னி நீங்கள் செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சூடாக எடுத்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.